தமிழிலே அர்ச்சனை செய்யப்படும் என்று பதாகை வைத்து அர்ச்சகர் அந்த அர்ச்சனை செய்கின்ற அச்சகருடைய பெயரையும் அவருடைய கைபேசி எண்ணையும் அறிவித்த ஆட்சிதான் எங்களுடைய ஆட்சி என்பதை பெருமையோடு சொல்லிக்கொண்டு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் முதல்வருடைய கொள்கை ஆகவே திருச்செந்தூரில் அருள்மிகு முருகப்பெருமானுடைய குடமுழுக்கு தமிழும் நடத்தப்படும் சேகர் எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும் என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன் இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேண்ணா வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேண்ணா கேரளாவில் இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேண்ணா இது ஏன் நாடு இது என் நிலம் இறை என் இறை என் மொழி அதில் வழிபாடு செய்யணுன்னா தமிழிலும் அப்படின்னா இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசலில் இருப்பான் இருங்க உங்களுக்கும் சாப்பாடுக்கு இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்றீங்க தமிழில் நடத்துறதுக்கு நாங்க முன்னாடியே வந்து யோசனைல தான் இருந்தோம் ஏற்கனவே புகை போட்டவன் தான் கணிஞ்சி எங்கிட்டு வச்சு கனி வச்சுக்கா சேட்ட கணிஞ்சு ஏன் அதை முதல்ல இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது இதுதான் கணிகிறதா தமிழிலும் அதான் கணிகிறதா சிங்கப்பூர்ல இருந்து நான் வானூர்தியில் வந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்கோம் மலேசியால இருந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்கும் அரபு நாடுகளில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் தமிழிலும் அதை ஏற்கிறேன் ஏ மலேசியாவில் இருக்க எங்கள் பாட்டை முருகன் கோயிலில் அவன் தமிழில் மந்திரன்னு சொல்கிறேன் என் கோயிலில் நீ கட்டு கோயிலை கட்டினவன் யாரு சமஸ்கிருத மொழியில் வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர் பதில் இருக்கா பதில் இருக்கா தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம் பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு பிச்சை

நான் திருப்புகளை பாடுவேன் திருமுருகாற்றுப்படை பன்னீர் திருமறை ஓதுவேன் அது ஓதாம போ மேல கோபுர உச்சியில் இருக்க கலசத்துல என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத இதுதான் பேச்சுப்ப அதானே கேள்வி எழுபத்தாறு குண்டத்துல எத்தனை என் தாய்மொழியில நீ ஓதுவ தானே கும்பாபிஷேகம் தானே ஒருத்தன் வந்து போட்ட ஓடல திரு குடம் முழுக்கு எப்படி நன்னீராட்டுன்னு வார்த்தை எங்க எப்ப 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 பேசினீங்க நன்னீராட்டு அது வரைக்கும் நன்னீராட்லயே கும்பாபிஷேகம் தான் திருக்குடம் முழுக்க நன்னீராட்லாம் இங்கிருந்து வந்தது எங்கிருந்து வந்ததுனால அது அவர் ஏதோ எசமா நினச்சிக்கிட்டு இருக்கார் ஐயா சேகர் பாபா ஐயா அமைச்சர் பெருமகன் அறநிலையத்துறையே இன்னும் ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலே இருக்கும் நினைச்சிட்டு இருக்காருல அப்படித்தானே திருவண்ணாமலையை வந்து நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்டேன் பேருந்து நிலையத்திலிருந்து ஹிந்தி இங்கிலீஷு தமிழ் தெலுங்கு அதுக்கு எதுக்கு தெலுங்கில் எதுக்கு இங்கே வருது எதுக்கு தமிழில் இருக்கணும் ஒரு பொது மொழியாக எல்லாருக்கும் தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கு அதோட வேண்டியது தானே பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவலத்தில் முழுக்க கடைபுறம் ஆரம்பிச்சிருக்கா எதுக்கு தெலுங்குல விளம்பர பழக வருது எதுக்கு வருது எதுக்கு வருது எதுக்கு வருது பழனி கோயிலுக்குள்ளே மலையாளத்துலேயும் அறிவிக்கிற ஐயப்பன் கோயில்ல எனக்கு தமிழில் அறிவிக்கிறியா அறிவிக்கிறியா அப்புறம் தமிழிலுங்கிற தின ஓ நாடா நான் கஞ்சி யாசங்க கேட்குறேண்ண உன்கிட்ட பிச்சை கேட்குறேண்ணா ஜூன் இருபத்தி ரெண்டாவது மதுரையில் வந்து முருகன் மண்டன் பாஜக சபை நடத்துகிறாங்க அதுக்கு சிறப்பு ரயில் திட்டம் வருவாங்க அப்படின்னு பார்க்குறீங்க அப்படியாவது ஒரு ரயில் ஓட்டம் விடுங்க அதெல்லாம் இருக்கிறது தான் அது அவங்களுக்கு அதில் ஒரு அரசியல் இருக்குது தொட்டு பார்க்குறாங்க அவங்க என்னுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணி முருகன் மாநாடு போடுறாங்க நீ முருகா அரோகரான்னு சொல்லுவேன் எங்கள் முப்பாட்டை முருகன் முகம் வரும் துண்டிச்சா அவன் பேரன் என் முகம் வரும் வேறு எந்த நீ குன்ன குடிக்க அண்ணன் கவடி எடு தலைகள்னால் தண்ணி விடு தண்ணி குடி நீ என்ன கா கவடி எடுத்தாலும் நான் தான் நீ ஈழம் பிரபாகரன்னா என் முகம்தான் வரும் முருகான்னு நீ கற்றுனின்னா நான் தான் வந்து போவேன் வேணா கேட்டுப்பார் இத்தனை கட்சி இருக்கு இவ்வளவே இருக்காங்க ஒருத்தர் பேச மாட்டாங்க நான் பனை ஏறி கல் இருக்கிறதுல ஐயோ ஓய்யோ ஆய் அப்படின்னு அந்த முருகன் கோயிலில் தமிழ்ல ஓதணும்னு சொல்றேன் ஏன் ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க எல்லா தமிழனும் செத்து போயிட்டான் அப்போ ஏனிப்படி வச்சு ஏறிட்டீங்களா சொல்றேன் ஏணிப்படி அவன் விஷயம் எந்திரம் வச்சு இருக்கேன் ஏணிப்படி நான் ஏறலங்க

இப்போ மதுரைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன் நான் தொடர் வண்டியில் போகிறேன் பேருந்தில் போகிறேன் விண்ணுறுதியில் போகிறேன் மதுரைக்கு போனோன்னா இல்லையா நீ ஏறு ஒரு முடி பாஞ்சு காட்டு கொண்டையில் ஏறி காட்டு வாங்கி எவன ஒருத்தனை ஏற சொல்லுவாப்பா தம்பி ஏறி தொட்டுட்டு கீழே இறங்கலாம் தம்பி அங்கே முடி பாஞ்சு நிற்கணும்ல அது கொண்ட கட்டாத மரத்தில் ஒருத்தரை நின்று கட்டு நின்று கீழே கொஞ்சம் தரையை பாரு மாதிரில் ஆ அப்புறம் தெரியும் நான் யாருன்னு சும்மா தான் பேசிருப்பேன் அவனுக்கு ஒன்றும் வைத்தறிச்சல் இல்லை இந்த சாரா வியாபாரத்தை கெடுத்து போகிறான் போல் இருக்கேன் என் பார்க்குற வேலை நீங்கள் திறக்க மாட்டேன் நீ கோயிலில் கூட முழுக்க என் தாய்மொழியில் சொல்ல மாட்டேன் இது எத்தனை நாளைக்கு நடந்துடும் திமுகவே இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு காட்சியில் இருக்குமா அப்படி தான் நினச்சேங்க என்னை முதமதான் வரும்போது இவன் நான் ஒரு ஆளா இரநூத்தி இருபத்தி நாலு தொகுதியிலையும் போட வந்த இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கானா அப்படின்னு கேட்டேன் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் இப்போதைக்கு எங்கே எந்த பக்கம் போய் கூட்டணி கிட்டணி சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவானோ அதை துடிச்சிக்கிட்டு இருக்கு பத எந்திரி கிடக்குறீங்க இதெல்லாம் இல்லை பேசுகிறவங்க பேசிகிட்டு இருப்பாங்க பாடு மேய்க்க போகிறேன் இப்போ அதை எந்த சாதியில் சேர்ப்பீங்க என்னைய இதெல்லாம் ஒரு கொடுமை உனக்கு வன பாதுகாப்பு சட்டத்தில் என் மலையை அறுத்து என் தாயின் மாரை அறுத்து ரத்தம் குடித்து கல்குவாரி எம் சாண்டுன்னு நொறுக்கி விற்பேன் என்னுடைய ஆடும் மாடும் அடிவாரத்தில் மேஞ்சிடக்கூடாது உனக்கு என்ன எவ்வளவு கொழுப்பு ஆவின் பால் விற்ப அந்த ஆவின் அந்த பால் நிறுவனத்தில் ஆவின் பால் நிறுவனத்தில் வேலை செய்கிறவன்லாம் கவர்மெண்ட்டு வேலை அரசு எம்ப்ளாய் அப்படி தானே சொல்கிறேன் எங்கள் தாத்தா மாதாவரத்தில் ஒரு பால் பண்ண தொடங்கின காமராஜ் அதில் வேலை பார்த்தோம்லாம் அரசு பணியாக இல்லையா ஏன் முன்ன ஏன் முன்ன அதை மூடிட்டு டாஸ்மார்க்கில் சாரை ஊற்றி கொடுக்குறவன்லாம் கவர்மெண்ட்டு வேலையை வச்சுருக்கேன் இல்லை எம்பிஏ எம்எஸ்சி படித்தவன் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாராயம் ஊற்றி கொடுக்குறத விட கேவலமாக போயிடுச்சா சரி நீ பால் விற்கிற மாடுங்க ஆவின் பால் விற்கிறதுல அந்த அரசு ஆ எங்க யாராவது இந்த கூட்டத்தில் கேட்கணும்ல மாடு இல்லாமல் இப்படா இவ்வளோ பால் வருது எத்தனை லிட்டர் பால் விற்கிற மாடுங்க ஆனால் மாடு மேய்க்கணும்னா பழமைக்கு கூட்டிகிட்டு போறாப்ல எல்லாரும் ஐஏஎஸ் ஆயிருங்கடா எல்லாரும் ஐபிஎஸ் ஆயிருங்க எல்லாரும் டாக்டர் ஆயிருங்க டாக்டர் ஒரு நோயாளி வந்து உட்கார்ந்த உடனே நீங்க மில்க் எடுத்துக்கணும் எக் சாப்பிட்ணும் வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிட்ணும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும் கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு அது எங்கேருந்து வரும் டாக்டர்